தோழர் பொள்ளாச்சி அபி அவர்கள்.
அன்பிற்குரிய தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கலை இலக்கிய மன்றத்தின் சார்பாக இந்த நிகழ்வை சிறப்புற ஏற்பாடு செய்த தோழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பொள்ளாச்சியின் இலக்கிய அடையாளமாக இருக்கின்ற அன்பு கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களும், எழுத்தாளரும் ஆவணப்பட இயக்குனருமான தோழர் சாரோன் அவர்களும் இந்த பாட்டையா படைப்பிற்காக சிரத்தை எடுத்துக்கொண்டு இங்கு வந்து குறியீடுகளை கூட மிக அழகாக புரிந்து உங்களுக்கும் அதை தெளிவாக விளக்க வேண்டும் என்று அக்கறையோடு இங்கு நூலினை அறிமுகப்படுத்தி சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிஞர் சிற்பி அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்பிவிட்டு சென்றிருக்கிறார். வினைப்பயன் கதையில் அது அவருக்கு அவ்வளவாக உடன்பாடு இல்லை என்று. அந்த கேள்விக்கு நான் என்னுடைய எளிமையான புரிதலிலிருந்து உங்களுக்கு ஒரு பதிலை தெரிவித்து செல்லலாம் என்று. இந்த மனிதகுல சமூகம் விடுபட வேண்டும், விடுதலை அடைய வேண்டும் என்றால் இந்த மதம் சாதியின் பிடிகளிலிருந்து வெளியேற வேண்டும், அவர்களை விடுவிக்க வேண்டும் என்றுதான் நம்மை போன்ற தோழர்களும் இயக்கங்களும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றன. இது ஒரு புறம். ஆனால் இதற்கு எதிர் முகாமிலிருந்து காலங்காலமாக பன்னெடுங்காலமாக சாதியையும் மதத்தையும் வைத்து ஆதிக்கம் செய்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறது ஒரு முகாம். பெரும்பான்மை அதுதான்.
எனக்கு இங்கே சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், நீ ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக காத்து கொண்டிருந்தாலும், உன்னுடைய ஆதிக்கத்தை நீ வளர்த்து கொண்டே இருந்தாலும், எங்கள் தோழர்களின் அமைப்புகளின் போராட்டம் ஒரு உந்து விசையாக இருந்த போதிலும், ஆதிக்க சாதிகளே, நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் விஞ்ஞானம் உங்களை அந்த கட்டுகளிலிருந்து தூக்கி போடும். இதுதான் அதுல மேட்டர். விஞ்ஞானத்தை எதிர்த்துக்கொண்டு நீங்க வந்து விஞ்ஞானத்துக்கு எதிராக இந்த சாதி மதத்தை வந்து நீங்க எப்பவும் கட்டி காப்பாத்திட்டு இருக்கவே முடியாது. ஏன்னா அதற்கான வெளிப்பாடு இப்பவே நீங்க பார்க்கலாம். ஐடின்னு ஒரு ஃபீல்டு நல்லா டெவலப் ஆகி இருக்குது. அதுல வேலை செய்யற இளைஞர்களை பார்க்கலாம். நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இப்போ வந்து நம்ம விரும்புகிற சமூக மனிதர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அதைத்தான் அந்த வினைப்பயன் சிறுகதையில் நான் சொல்ல வலியுறுத்த நினைத்த கருத்து. அதே போல தோழர்களே, பாட்டையா கதை வந்து பறை இசையை மையப்படுத்தி வந்த கதை. ஏன் பறை இசையை மையப்படுத்தி ஒரு சித்திரத்தை உருவாக்க வேண்டும்? பறை என்பது சங்ககால இலக்கிய நூல்களில் குறிப்பிடப்பட்டது. இவர்கள் எல்லாரும் புனிதமாக பாட பாடுகின்ற ஆண்டாள் பாசுரம் திருப்பாவையில் வந்து பன்னெண்டு இடத்துல வந்து ஆண்டாள் தன்னுடைய கவிதையில் பனிரெண்டு இடங்களில் பறையை பற்றி குறிப்பிடுகிறார். அதுவும் கண்ணனே எனக்கு கொண்டு வந்து தருவான் என்பதாக கூட ஒரு பாடல் இருக்கிறது. இது ஐவகை நிலங்களுக்கு ஐந்திணைகளுக்கு உரிய பறைகளாக அந்தந்த இடத்தில் இருந்திருக்கிறது. மனிதர்களோடு பிறப்பு முதல் இறப்பு வரையிலான, இதற்கு நடுவில் ஆயிரம் விதமான வாழ்க்கை முறைகள் அத்தனையிலும் பறை, பறையின் ஒவ்வொரு வகையும் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பறையை, இவ்வளவு பெருமை வாய்ந்த பறையை அது இளவுக்கு அடிக்கக்கூடிய இசை என்று இழிவுபடுத்தியது யார், எப்போது இருந்து? அதற்கு ஏதேனும் வரலாறு இருக்கலாம், நான் அதற்குள் செல்ல விரும்பவில்லை. ஆனால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பறையின் பெருமையை என்னால் இயன்ற அளவு சொல்லிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கதையை எழுதினேன். அந்த கதை நடக்கிற களம் ஒரு இளவு வீடுதான். ஏன்னா இன்னைக்கு பறையை கொண்டு போய் அங்க சேர்த்திட்டானுங்க அப்படிங்கிறது தான் அதுல குறியீடு. அது ஏதோ முடிஞ்ச வரைக்கும் எழுதுனேன். அது சிறப்பா இருக்குதுன்னு சொல்லி தோழர்கள் எல்லாம் சொல்லும்போது பெருமையா தான் இருக்குது. மிக்க நன்றி தோழர்.
அதே மாதிரி சகாபி கதை வந்து கொஞ்சம், நான் பிறப்பால முஸ்லீம்ங்க, பேர் அக்பர், மனைவி பேர் பிரேமா. நான் வந்து என்னோட உறவினர்கள் வீட்டுக்கு நல்லது கெட்டதுக்கு போகும்போது பார்க்கக்கூடிய சில நிகழ்வுகளை எல்லாம் வந்து நம்ம அதுக்குள்ள இருந்தே பார்க்கிறோம்ல, அது மாதிரி தொடர்ச்சியா பார்த்துட்டு இருந்த விஷயங்களோட பாதிப்பு தான். தோழர் சாரோன் கூட பாவ மன்னிப்பு பத்தி ஒரு விஷயம் சொல்லும் போது எனக்கும் பாவ மன்னிப்பு பத்தி ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்தது. ஒருத்தன் ஒரு கொலைய பண்ணிட்டான், ஒரு பெண்ணை கொலை பண்ணிட்டான். கொலை பண்ணிட்டு ஃபாதர் கிட்ட போய் பாவ மன்னிப்பு கேட்கலான்னு போறான். எல்லாருக்கான தயாரிப்பெல்லாம் முடிஞ்சோன்னா ஃபாதர் அந்த பக்கம் இருக்கிறாரு, பாவ மன்னிப்பு கேட்க வந்தா இந்த பக்கம் இருந்து சொல்றான், ஐயா நான் இந்த மாதிரி ஒரு பொண்ணை கொன்னுட்டேன், அவ வந்து இந்த மாதிரி உடல் விற்கிற தொழிலை சேர்ந்தவா அப்படின்ற மாதிரி சொல்றான். அவன் சொன்னது வெறும் ஒரு பொண்ணை கொன்னுட்டேன்னு மட்டும்தான். அப்ப உள்ள இருந்து ஃபாதர் கேட்கிறாரு, யார் அந்த ஆறாவது தெருவுல இருக்கிற சரோஜாவா? இல்லைங்க. அப்படியே அந்த நாலாவது தெருவுல பச்சை வீட்டுல இருக்கிறாளே மல்லிகா, அவளா? அந்த மாதிரியே ஒவ்வொரு பேரா சொல்லி ஆறு பேருக்கு பேரை சொல்றாரு. பாவமணி கேட்க போனவன் படக்குன்னு எந்திரிச்சு வெளியே ஓடுறான். ஊழியர்கள்ட்ட பாவமணி கேட்க குடுக்கறதுக்குள்ள அவன் ஓடுறான்டா, அவனை கூப்பிடுங்கடான்னு ஃபாதர் கத்துறாரு. அவன் ஓடி ஊழியர் ஓடி வந்து, யோ ஃபாதர் உன்னை கூப்பிடுறாரு. இருப்பா பாதிரியார் புதுசா ஆறு ஆறு அட்ரஸ் கொடுத்துருக்காரு, நான் போய் அதெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போறான். என்னன்னா மதங்கள் வந்து மனிதனை பக்குவப்படுத்துவதற்காக ஏற்பட்ட வழிமுறைகள் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. மதம் அப்படி இருந்தாலும் மதத்தில் சொல்லப்பட்ட எத்தனையோ நல்ல கருத்துக்கள் இருந்தாலும் இந்த மதவாதிகள் எப்படி இருக்கிறானுங்க அப்படிங்கிறது தான் நம்ம அந்த முரண் தான் வந்து சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா இஸ்லாமிய மதத்துல ஒரு பெண் திருமணம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணுக்கு மனக்கொடை கொடுக்கறது வந்து அந்த பெண் வந்து தனக்கு என்ன மனக்கொடை வேண்டும் என்று கேட்டு வாங்கக்கூடிய உரிமை இருக்குது அவளுக்கு. அதை கொடுக்காம எவனும் சாதாரணமா கல்யாணம் எல்லாம் பண்ணிட்டு போக முடியாது. மனம் முடிக்க வருகிறவனோட வசதியை பொறுத்து. அரேபிய நாடுங்கிறதுனால அவங்க ஒரு கூட எலுமிச்சம்பழமோ இல்ல பத்து ஒட்டகமோ இல்ல ஒரு கட்டி தங்கமோ எது வேணாலும் கொடுக்கலாம். அது அந்த பெண் விரும்பினா அதை எடுத்துக்கலாம். ஆனால் ஒருவேளை திருமணம் முடிக்கப்பட்ட தம்பதிகளுக்குள் ஏதேனும் ஒரு காரணத்தால் மனவிலக்கு பெறக்கூடிய சூழல் வருகிறது என்றால் மகராக அளிக்கப்பட்ட தொகையை அந்த பெண் திரும்ப கொடுக்க வேண்டியது இல்லை. இதுவும் இஸ்லாம் மதத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிற விஷயம். அப்ப இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, மற்ற நாடுகள்ல எப்படின்னு தெரியல, குறிப்பா நம்ம இந்தியால என்ன ஆகி போச்சுன்னா, இது வந்து மகர் வந்து கொடுக்கிற பணம் வந்து திரும்பி வராத பணம். திரும்பி வராத பணம்னா அதை எவ்வளவு கொடுத்தா என்ன? அப்ப இஸ்லாமிய சட்டத்துல மகர் கொடுக்க வலியுறுத்தி இருக்கே. ஆமா, வலியுறுத்தி இருக்கு. இந்த ஐநூறு ரூபா பேருக்கு இப்ப ஐநூறு ரூபா ஆயிரம், இப்ப அது எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு தெரியல. அப்ப இது வந்து வந்து இந்த முரண்பாடு வந்து நமக்கு ஒரு கேள்வி எழுப்புது. ஒன்னா நீ மதங்கள் கரெக்டா என்ன வலியுறுத்தி இருக்கோ அதுபடியாவது நடக்கணும், இல்ல ஒரு புதிய முறையை உருவாக்குனா அது ரெண்டு தரப்புக்கு நியாயம் செய்யற மாதிரியாவது இருக்கணும். இது ரெண்டுமே இல்லாம சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா வந்து இந்த மதவாதிகள் ஓடிட்டு இருக்காங்க. இனிமே வந்து இஸ்லாமிய மதமாகட்டும் கிறிஸ்துவ கிறிஸ்துவ மதமாகட்டும் எல்லாத்துலயுமே வந்து அடக்குமுறைக்கு உட்படுத்தப்படுகிற முதல் நபரா வந்து பெண்கள் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது பெரும்பாலும் நிறைய பரிச்சயம் உள்ளவங்களுக்கு, அந்த மத நூல்களை பத்தி மதங்களை பத்தி பரிச்சயம் உள்ளவங்களுக்கு தெரியும் தான் நினைக்கிறேன். இது மாதிரிதான் தொடர் ஒவ்வொரு கதையும் களமும் வந்து என்னோட சொந்த வாழ்வுல இருந்து எடுத்த அனுபவங்களை தான். ஏன்னா எனக்கு வந்து அப்படியே மூட்டு வலையை பார்த்துட்டு மூலையில உட்காந்து கற்பனை பண்றது பெருசா வராது. இந்த சமூக வாழ்க்கையை வந்து நான் என்ன பார்க்கறேனோ, நம்ம நண்பர்களோட மக்களோட வாழ்க்கையில இருந்து நான் என்ன கத்துக்கிறேனோ அதையத்தான் வந்து நான் கதைகளா எழுத எழுத முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஓரளவுக்கு இப்போ தோழர்கள்லாம் வந்து அதை சொல்லும்போது எழுதுகிற முயற்சியில என்னோட வெற்றி பயணம் போயிட்டு இருக்குங்கிறத நான் உணர்ந்துக்கிறேன். மிக அருமையான ஊக்கமாகவும் உற்சாகமாகவும் கொடுத்துருக்காங்க. நான் தொடர்ந்து இது வந்து நிறைய எழுதுவேன்னு சொல்ல மாட்டேன், நல்லபடியா எழுதுவேன், அது நல்லதா எழுதுவேன், அது மட்டும்தான் இப்போதைக்கு சொல்லக்கூடிய உறுதியா இருக்கு. மற்றபடி தோழர்கள் வந்து இந்த மாலையை ரொம்ப இனிமையான மாலையை ஆக்கியிருக்கீங்க. இங்க வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து என்னோட சார்பா நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாரதிதாசன், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கலை இலக்கிய மன்றத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட கவிஞர் சிற்பி ஐயா அவர்களுக்கும், பேராசிரியர் சாரோன் அவர்களுக்கும், நூலாசிரியர் அபி அவர்களுக்கும், இந்த அரங்கை அளித்த எதிர் வெளியீடு தோழர் அனுஷ் அவர்களுக்கும், கலந்து கொண்ட நண்பர்கள் தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.